அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரக்கூடிய அற்புதமான தாம்பூல வழிபாட்டு முறையை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஏழு வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டிய ஒரு பூஜை முறை, ஒரு யக்ஞம், ஒரு பரிகாரம் அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். நிச்சயமாக நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு அதிர்ஷ்டமாகப்பட்டது நிச்சயமாக வந்து சேரும். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏழு வெள்ளிக்கிழமைகள் செய்யணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏழு பேருக்கு தாம்பூலம் தரணும். வீட்டுக்கு வர வச்சு தரலாம், அல்லது நீங்கள் கோவிலில் கொண்டு போயிட்டு கொடுக்கலாம். காலையில் கொடுக்கலாம் அல்லது மாலையில் கொடுக்கலாம். சில கோவில்கள் வந்து மதிய நேரத்தில் கூட திறந்திருக்கும். அந்த நேரம் நாங்கள் போகிறோம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்பொழுதும் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையில தான் இதை வந்து செய்யணும். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு நான் சொல்லுகின்ற பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக இதில் கொடுக்கணும். இந்த பரிகாரமே அப்படித்தான். இதற்கு தேவையானது சிகப்பு கலர் ப்ளவுஸ் பீஸ் ஒன்று. இப்போ நான் சொல்கிறது ஒரு தாம்பூலத்திற்கு. அந்த மாதிரி ஏழு தாம்பூலம். கொஞ்சம் காசு செலவு ஆகக்கூடிய ஒரு பரிகாரம்தான், ஆனால் அதற்கு ஏற்றாற் போல நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு சிகப்பு கலர் ப்ளவுஸ் பீஸு, ரெண்டு வெற்றிலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு மஞ்சள், கொம்பு மஞ்சள் அல்லது வந்து இழைச்சி பூசிக்கிற மஞ்சள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். ரெண்டு பழம், இது சிகப்பு பழமாகத்தான் இருக்கணும். நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் டேட்ஸு கூட இதில் வைக்கலாம், ஏன்னா அது சிகப்பாக இருக்கும். காய்ந்த உலர் அந்த பேரிச்சம்பழம் கூட இதுக்கு வைக்கலாம். அல்லது வந்து சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ஆப்பிள், அல்லது வந்து சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய வாழைப்பழம், சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய மாதுளை, ஊட்டி ஆப்பிள், இப்படி எது வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் சிகப்பாகத்தான் இருக்கணும். ரெண்டு பழம், பூக்கள் சிகப்பாகத்தான் இருக்கணும். அடுத்து சீப்பு, ஒரு சீப்பு வைக்கணும், ஒரு கண்ணாடி வைக்கணும், அடுத்து மை வைக்கணும், அடுத்து கோன் வைக்கணும். அதாவது மருதாணின்னு சொல்லுவோம் இல்லையா, அரைச்சி வச்சா நல்லது, அப்படி இல்லைன்னா கோன் வைக்கலாம். சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு சீப்பு, கண்ணாடி சிகப்பு, அதனுடைய ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அது வந்து சிகப்பாக இருக்கணும். மற்றபடி கண்ணாடி சிகப்பு கிடைக்காது இல்லையா, ஃப்ரேம் வந்து சிகப்பாக இருக்கணும். சிகப்பு வளையல்கள் இருக்கணும், மை இருக்கணும், அதாவது தாலி கயிறு வந்து இருக்கணும். அடுத்து வந்து பூக்கள் வந்து இருக்கணும். இப்படி ஒரு தாம்பூலத்திற்கு உண்டானதை சொல்லிட்டேன். இதே மாதிரி ஏழு தாம்பூலத்திற்கு உண்டானதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி கொடுக்கணும். இதே மாதிரி ஏழு வெள்ளிக்கிழமையும் கொடுக்கணும். கொஞ்சம் செலவு தான் ஆகும், ஆனால் நல்ல பலன்கள் வந்து சேரும். இப்போது இத்தனையும் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னா இப்போ நான் சொன்னதை முதல் வாரம் லாஸ்ட் வாரம் கொடுங்க. மத்தியில் இருக்கக்கூடிய வாரங்கள் வந்து ப்ளவுஸ் பீஸ் கண்டிப்பாக வைக்கணும். ப்ளவுஸ் பீஸ், வெத்தலை பாக்கு, பழம், வளையல், பூ இது வரைக்கும் கூட நீங்கள் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வந்து இந்த வாரங்கள் வைக்கலாம். ஆனால் ஏழாவது வாரம் சொன்ன எல்லாத்தையும் வைக்கணும். வச்சு சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளுங்கள். இப்படி செய்யும்போது நிச்சயமாக நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அதிர்ஷ்டமாகப்பட்டது வந்தே தீரும். அதில் சந்தேகமே கிடையாது. உங்களால் தத்ரூபமாக காண முடியும் அதிர்ஷ்டம் வருவதை. செலவுதான் இருந்த போதிலும் நல்ல பலனை தரக்கூடிய பரிகாரம், பலர் செய்து அனுபவ ரீதியாக கண்ட பரிகாரம். அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் வந்து இப்படி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்கிறேன். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் தருவது ஒரு அற்புதமான விஷயம். இதை வந்து சுஹாசினி சுவாசினி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம் வந்து செய்வதே நமக்கு ஒரு பாக்கியம்தான். அதனால் சிலருக்கு வந்து வீடியோ பார்க்கும்போது நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு விட்டுடுவாங்க. சிலருக்கு வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு உந்துதல் மனசுக்குள்ளே இருக்கும். அப்பேற்பட்டவர்கள் நிச்சயமாகவே பாக்கியம் செய்தவர்கள். நிச்சயமாக இந்த மாதிரி நாம் செய்யும்போது அந்த திடீர் அதிர்ஷ்டமாகப்பட்டது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம் வீட்டு கதவை தட்டி நமக்கு அந்த அதிர்ஷ்டம் வந்து சேரும். ஒரு புறம் இந்த அதிர்ஷ்டம் இருக்க, சுமங்கலிகளுக்கு இத்தனை பொருட்களையும் வச்சு இத்தனை வெள்ளிக்கிழமை தரணும் அப்படின்ற ஒரு வரைமுறை இருக்குது. அதை நாம் செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமே ஒரு புறம். ஏன்னா நம்ம எப்பொழுதும் செய்ய போகிறது கிடையாது. ஒரு பரிகாரமாக இதை எடுத்துக்கொண்டு நாம் செய்யும்போது நிச்சயமாக நமக்கு அதில் வருகின்ற ஒரு சந்தோஷமே அலாதியாக இருக்கும். வீட்டில் வந்து இந்த பெண் சாபங்கள், சுமங்கலி பிரார்த்தனைகள் சரியாம சரியாக செய்யாமல் இருப்பது, இந்த மாதிரி தோஷங்கள் எல்லாமும் விலகி திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக வந்து சேரும். நாளையிலிருந்து கூட செய்யலாம். நன்றி, வணக்கம்.